Malaysia கோலாலம்பூரை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் உரும்பிராய், பிரித்தானியா Ilford ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Yogaratnam Sivakumar அவர்கள் பன்னிரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற யோகரத்னம் பராசக்தி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ராமலிங்கம் பஞ்சாமிர்தம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், குமுதினி அவர்களின் அன்பு கணவரும், கபிலன் அவர்களது அன்பு தந்தையும், சசிலேகா, சாந்தினி, சிவயோகன், காலம் சென்ற சுமதி ஆகியோரது அன்பு சகோதரரும், சந்திரதாஸ், அசோகன், வேலழகன், தியாகராஜா, ஜெயபாலன், ஹேமலதா, திருக்குமார தாரணி ஆகியோரது அன்பு மைத்துனரும், அஜிதா, பத்மாதேவி கணேசலிங்கம், சாந்தினி தம்பிநாயகம் மற்றும் மாலினி ஆகியோரது அன்பு மைத்துனரும், தேனுஷ்யா ஜேம்ஸ், பிரதீசியா மார்க், கவிதா ரிஷ்யா, நிரோஷ்குமார், தவேதன், கஜவேணி, அபிஷேக், துஷிகா, துஹவராஹா ஆகியோரின் அன்பு மாமாவும், ஆகாஷ் நவரூபன், ஆகாஷ் நவரூபன் கல்பனா, கார்த்திகா துஷாந்தன், ஜெமிலா கஜன், லக்ஷன், சதுர்சன், கனுஷன் ஆகியோரது அன்பு பெரியப்பாவும், நேத்தன், ஏரன், கிரண், சூர்யா, ஈவ், ரியா, ஈசா, ரிஷ்னி, விஷான் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.